வண்டலூர் கிரசன்ட் பல்கலைக்கழகத்தில் பசுமை ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான ஸ்மார்ட் மெட்டீரியல்ஸ் சர்வதேச சிறப்பு கருத்தரங்கம் நடைபெற்றது. வண்டலூரில் உள்ள பிஎஸ்ஏ கிரசன்ட் பல்கலைக்கழகம் சார்பில் இயற்பியல் மற்றும் வேதியியல் அறிவியல் துறை சார்பில் பசுமை ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மைக்கான ஸ்மார்ட் மெட்டீரியல்ஸ் இரண்டாம் நாள் சர்வதேச மாநாடு நடைபெற்றது. முதல் நாள் மாநாடு தொடக்க நிகழ்ச்சிக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் டி முருகேசன் தலைமை தாங்கினார். பல்கலைக்கழக பதிவாளர் ராஜா உசேன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அண்ணா பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பேராசிரியரும் தொழில்நுட்ப அறிவியல் துறையின் முன்னாள் செயலருமான பத்மபூஷன் மற்றும் பட்நாயக் அவார்டு டாக்டர் டி ராமசாமி கலந்து கொண்டு சர்வதேச மாநாட்டினை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் கூறியதாவது: சமூகத்திற்கு பாதிப்பு இல்லாத வகையில் கார்பன் டை ஆக்சைடின் அளவை குறைப்பது குறித்து மற்றும் பொருளாதாரம் உயர்வதற்கான கண்டுபிடிப்புகளில் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பல விரிவுரையாளர்கள் இயற்பியல் மற்றும் வேதியியல் அறிவியல் துறை சார்பில் பசுமை ஆற்றல் மற்றும் சுற்றுச்சூழல் குறித்து மாணவர்களுக்கு பல கருத்துரைகளை எடுத்துரைத்தனர். இந்த நிகழ்ச்சியை இயற்பியல் மற்றும் வேதியியல் மையத்தின் டீன் டாக்டர் ஐ ராஜா முகமது, இயற்பியல் துறை தலைவர் டாக்டர் ஜி வி விஜயராகவன், வேதியியல் துறை தலைவர் டாக்டர் நா ஹாஜாரா பிவி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் பேராசிரியர் எம் முகமது ஷேக் சிராஜுதீன், பேராசிரியர் எம் ஆஷா ஜோன்சி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளைச் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர்.